இவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? காட்டுவாசி ஒரு பிணத்தை அப்படியே வேக வைத்து சாப்பிடுகிறான். நாகரிக மனிதன் அதே பிணத்தின் சில உறுப்புகளை மசாலா எண்ணெய் சேர்த்து சமைத்து சாப்பிடுகிறான். இருவருக்கும் வித்தியாசம் தோற்றத்தில்தான். உண்மையில் அவர்கள் இருவரும் பிணத்தை தான் தின்னுகின்றார்கள். காட்டுவாசி நாகரிகம் இல்லாமல் மாமிசத்தில் மகிழ்கிறான். நாகரிகமானவன் நாகரிகத்தின் பெயரில் அதே மாமிசத்தில் மகிழ்கிறான். ஆனால் இவர்கள் இருவரும் அறிந்த ஒன்று, மாமிசம் சாப்பிட்ட பொழுது வயிறு நிறைகிறது. ஆனால் இவர்கள் இருவர் மட்டுமல்ல, இந்த உலகில் யாருமே அறிந்திடாத இன்னமும் ஒன்று இருக்கிறது. அந்த மாமிசம் வயிறை நிறைத்தாலும் ஆன்மாவை இருளில் ஆழ்த்துகிறது. மாமிசம் நம் நாக்கை மகிழ்வித்தாலும் அது நம் ஆன்மாவை நாசம் செய்கிறது. இதன் ஆழத்தை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய அருட்பிரகாச வள்ளலார் மட்டுமே வெளிப்படுத்தினார். அவர் மாமிச ஆகாரம் ஆன்ம விளக்கத்தையும் கடவுள் விளக்கத்தையும் மறைத்துவிடும் என்றார். ஆன்ம விளக்கம் என்றால் என்ன? கடவுள் விளக்கம் என்றால் என்ன? இதை குறித்து முப்பது நிமிட வீடியோவை உருவாக்கி உள்ளோம். இது மாமிச உணவின் ருசியை பற்றியது அல்ல, அந்த உயிரினங்களின் பாவங்களை பற்றியது அல்ல. அந்த மாமிசம் நமது ஆன்மாவின் ஒளியை மறைக்கும் திரையாக எவ்வாறு விளங்குகிறது என்பதை பற்றி. இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். உங்களின் ஆன்மா இருளை விட்டு விலகி ஒளிக்கு செல்வதை நீங்களே உணர்வீர்கள். கீழே உள்ள பிளே பட்டினை தொட்டு பாருங்கள்.